அல்லாஹ் சொன்னான், உன்னை யார் பேணிக் கொண்டார்களோ அவர்களை நான் நேர்மையான வியாபாரிகள். தீர்ப்பும் சரி உங்களுக்கு எது செய்யவில்லை, எந்த ஒன்றையும் பேச.
بسم الله الرحمن الرحيم.
சாலிஹீன்களே, அல்லாஹ்வின் அளப்பெரும் அருளால் சத்திய மார்க்கமான தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நமக்கு வல்லோன் அல்லாஹ் அமல்கள் செய்ய எப்படி வழிகாட்டி இருக்கிறானோ, எப்படி தொழணும், எப்படி நோன்பு வைக்கணும், குர்பானை எப்படி கொடுக்கணும், தான தர்மங்கள் எப்படி செய்யணும் என்று அமல்களுக்கு அல்லாஹ் வழிகாட்டியதை போன்று குடும்ப உறவுகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹ் வழிகாட்டியிருக்கிறான். பெற்றோர்களோடு, பிள்ளைகளோடு, உறவுகளோடு, கட்டிய மனைவியோடு, கணவனோடு, உடன்பிறந்தவர்களோடு, இரத்த பந்தங்களோடு, இப்படி உறவுகளை பேணுகிற விஷயத்தில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எல்லா படைப்புகளையும் படைத்த பிறகு உறவு அல்லாஹ்வுடைய அரிசை பிடித்து கேட்டது நின்று கொண்டிருந்தது. அல்லாஹ் கேட்டார், உனக்கு என்ன வேண்டும் என்று, என் விஷயத்தில் உனது முடிவு என்ன என்பதாக உறவு கேட்டது. அல்லாஹ் சொன்னால், உன்னை யார் பேணிக் கொண்டார்களோ அவர்களை நான் பேணிக் கொள்வேன், உன்னை யார் முறித்துக் கொண்டார்களோ அவர்களிடம் நான் உறவை முறித்துக் கொள்வேன் என்பதாக உறவு பேணுகிற விஷயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உறவு வேண்டும் என்றால் உங்கள் உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள் என்பதாக சொல்லிக் கொடுத்தார்கள். வியாபார விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிற பொழுது உண்மையாக நேர்மையான வியாபாரிகள் சொர்க்கத்தில் என்னோடு இப்படி இருப்பார்கள் என்று இரண்டு விரல்களை இணைத்து காட்டினார்கள். அதே போன்று சின்ன கடுகளவு, அதை கூட சிறிது ஒரு கவளம், ஒரு மிடறு ஹராமான உணவு நமது வயிற்றுக்குள் சென்று விட்டால் அந்த ஹராமின் மூலம் நமது இபாதத்துகள், ஹஜ் உம்ராக்கள், தான தர்மங்கள், சதிகாக்கள், காபாவை பிடித்து அழுவது, தவாஃப் செய்வது, எந்த அமலும் கடுகான அளவுக்கு, கடுகளவுக்கு ஒரே ஒரு சின்ன ஹராம் உள்ளே சென்று விட்டால் உங்களுடைய அமல்கள் கூடாது என்பதாக நான் சொன்னேன். வியாபாரத்தில் ஹராம் ஹலால் பேண வேண்டும், நேர்மை நாணயம் கவனிக்க வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார். இபாதத்துகள் விஷயத்திலும் சரி, அடியார்கள் விஷயத்திலும் சரி, உறவுகள் விஷயத்திலும் சரி, ஹராம் ஹலால் விஷயத்திலும் சரி, நீங்கள் நினைத்ததை போன்று வாழ்ந்து கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் இல்லை என்பதாக நவுதுபில்லாஹ் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வழியை காட்டினார்களோ அதன்படி நடந்தால் மட்டுமே ஒருவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வழிகாட்டுகிறது. அது எவ்வளவு பெரிய ஹசரத்தா, எவ்வளவு பெரிய ஹாஜியாரா, எவ்வளவு பெரிய ஆபிதாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய ரசூலுடைய குர்ஆனுடைய கூற்றுகளுக்கு மாற்றம் செய்துவிட்டால் அவர்கள் நிரந்தர நரகத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரசூலும் நமக்கு வழிகாட்டுகிறார். அப்ப இங்க அப்படியே பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மரணித்தோம் என்று வழிகாட்டப்படாமல் யாரையும் எந்த ஒரு முஸ்லீமையும் மார்க்கம் விட்டுவிடவில்லை. யார் யாரை பார்க்க வேண்டும், யாரிடத்தில் யாரை பார்க்க கூடாது, யாரிடத்தில் பேச வேண்டும், யாரிடத்தில் பேசக்கூடாது, உங்கள் பேசினால் உங்கள் பேச்சு எப்படி இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்வான், ஃபகூலு கௌலன் சதீதா, நல்லதை தவிர அல்லதை பேசக்கூடாது, தீயதை பேசக்கூடாது. உங்கள் பேச்சும் கூட யாருடைய உள்ளத்தை உடைத்து விடக்கூடாது. உங்கள் தீர்ப்பும் கூட, நீங்கள் தீர்ப்பளிக்க அமர்ந்தால் அல்லாஹ் சொல்வான், யார் மீது கொண்ட பகமையோ வெறுப்போ தீர்ப்பில் இருந்து, நீதத்தில் இருந்து உங்களை சருக செய்ய வேண்டாம். குர்ஆன் வசனம் இது. உங்கள் தீர்ப்பும் சரி, உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு நியாயமானதை தீர்ப்பாக நீதத்தை வழங்குங்கள். உங்கள் எதிரிக்கும் கூட அநீதத்தை தீர்ப்பாக நீங்கள் வழங்கினால் அதற்கும் நாளை மஹ்ஷரில் அல்லாஹ் இடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும் என்று அல்லாஹ் கலாமிலே சொல்கிறான். மொத்தத்தில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் பதிவு செய்யப்படாமல் எந்த ஒன்றையும் செய்யவில்லை, எந்த ஒன்றையும் பேசவில்லை. நீங்கள் உங்கள் பார்வை பதிவு செய்யப்படுகிறது, உங்கள் பேச்சு பதிவு செய்யப்படுகிறது, உங்கள் செயல் பதிவு செய்யப்படுகிறது. ஏன்? உங்கள் நல்ல சிந்தனை, தீய சிந்தனையும் பதிவு செய்யப்படுகிறது உங்களிடத்தில். அந்த சிந்தனைக்கும் கூட கூலி இருக்கிறது. ஒருவர் பஞ்சகாலத்தில் ஒரு பூமியை கடந்து செல்கிறார், ஒரு பெரிய மணல் குவியலை பார்க்கிறார். பார்த்து மனதில் நினைத்தார், கடுமையான பஞ்சகாலம், ஏழ்மையான மக்கள் பஞ்சத்தில் தினம் தினம் கால்நடைகளும் குழந்தைகளும் செத்து மடிகிறது. தாய் மார்பகத்தில் பால் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, உண்ண உணவு இல்லை. ஒரு காலத்தில் யூதர்கள் வாழ்ந்த காலத்தில் அல்லாஹ் கலாமிலே சொல்லி காட்டுகிறான், பஞ்சமான நேரத்தில் ஒருவர் ஒரு மணல் குவியலை கடந்து சென்றார். செல்லுகிற பொழுது ஒரு குவியலான மணலை பார்த்து, ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு பெரிய மணல் குவியலை பார்த்து, மணல் குவியல் அது, அந்த குவியலை பார்த்து சொன்னால், இந்த அளவுக்கு எனக்கு தங்கம் இருந்தால், இந்த அளவுக்கு இந்த மணல் குவியல் அளவுக்கு எனக்கு தங்கமோ வெள்ளியோ செல்வமோ இருந்தால் அப்படியே அள்ளி வாரி வாரி இந்த மக்களுக்கு கொடுத்து இந்த மக்களின் பஞ்சத்தை தீர்ப்பேனே என்று மனதில் நினைத்து கடந்து சென்றார். அல்லாஹ் அந்த காலத்தில் வாழ்ந்த நபிக்கு வஹி இறக்கினான். அவர் நினைப்பின் காரணமாக விண்ணில் இருந்து மழை பொழிந்தது, பஞ்சம் அகன்றது. அந்த மணல் குவியலை தர்மம் செய்தால் எவ்வளவு கூலி கிடைக்குமோ அந்த மனிதரை அழைத்து சொல்லுங்கள், அந்த குவியல் அளவுக்கு அவருக்கு நன்மையை நான் எழுதிவிட்டேன் என்பதாக அல்லாஹ் சொன்னதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார், நீங்க நினைப்பும் கூட நல்லதாக இருக்க வேண்டும் என்றால் நம்மோடு பயணிக்கிற வியாபார கூட்டாளிகள், கல்வி கூட்டாளிகள், பேருந்து கூட்டாளிகள், நம் நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது. தமிழிலே அழகாக சொல்லுவார்கள், பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும். நம் நண்பர்களோடு சேர்ந்து நாம் மணக்க வேண்டும், நம்மோடு சேர்ந்து நம் நண்பர்கள் மணக்க வேண்டும். நம் தவறால், நமது பாவத்தால், நமது தவறான சிந்தனையால் நம் நண்பன் வழிகட்டு விடக்கூடாது, நம் தீய நட்பால் நாம் வழிகட்டு விடக்கூடாது என்பதாக மார்க்கம் போதிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஹிதாயத்திற்கு பிறகு அல்லாஹ் நேர் வழி காட்டினான் என்றால், ஹிதாயத்திற்கு பிறகு அல்லாஹ் ஒரு நல்லது செய்தான் என்றால் அவனுக்கு நல்ல நண்பனை அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக நாயகம் சொன்னார்கள். அந்த நல்ல நண்பன் இவன் தவறு செய்கிற பொழுது இவனை நெறிப்படுத்துவான், இவன் நன்மைகளை மறந்து விட்ட பிறகு நன்மையை நினைவுபடுத்துவான் என்பதாக நாயகம் சொன்னார்கள். அப்ப நம்ம நண்பர் எப்படி இருக்கணும்னா, நாம் நெறி தவறி செல்கிற பொழுது நம் கையை பிடித்து வழிகாட்டுபவராக இருக்க வேண்டும். நாம் நம் நண்பருக்கு எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவர் பாவத்தை பார்த்தால், பாவத்தை கேட்டால், பாவத்தை பார்த்தால் தடுக்கிற அளவுக்கு நம் நட்பு இருக்க வேண்டும். அவரோடு சேர்ந்து பாவம் செய்பவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், அல் மர்உ அலா தீனி கலீலிஹி, ஒவ்வொருவரும் அவன் நண்பனின் மார்க்கத்தில் இருக்கிறான். உன் நண்பன் எப்படி என்று நீ தேர்ந்தெடுத்துக் கொள். நண்பனின் மார்க்கத்தில் இருக்கிறான் என்பதற்கு முஹத்திஸ்கள் விளக்கம் சொல்வார்கள், உன் நண்பன் என்ன குணத்தில் இருக்கிறானோ அவன் குணத்தில் நீ இருப்பாய். அவன் பொய் பேசினால் நீ பொய் பேசுவாய். அவன் வியாபாரத்தில் புரட்டு செய்தால் நீ வியாபாரத்தில் புரட்டு செய்வாய். அவன் ஒருவரை ஏமாற்றினால் நீ ஏமாற்றுவாய். அவன் நவுதுபில்லா ஹலாலை ஹராமை சாப்பிட்டால் நீயும் ஹராமை சாப்பிடுவாய். அவன் விபச்சாரம் செய்தால், மது குடித்தால், பெரும் பாவங்கள் செய்தால் நீயும் பெரும் பாவங்கள் செய்வாய். நாயகம் சொன்னார்கள், பல் யன்துர் அஹதுக்கும் மையுகாலில், ஒவ்வொருவரும் உங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். பெருமக்களே, நல்ல நட்பு நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும், தீய நட்பு நம்மை நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகத்திற்கு அழைத்து செல்லும். வரலாற்றில் பெருமானாருடைய எதிரிகள் என்று, பரம எதிரிகள் என்று சிலர் இருக்கிறார்கள். நமக்கு தெரியும் தானே? சொல்லுங்க, அப்படி வரிசையா பார்ப்போம். Abu Jahl, Abu Lahab, Utba, Shaiba, Umayyah ibn Khalaf, இப்படி சிலர் பெருமானாருடைய பரம எதிரியாக நாயகத்தை எப்பயாவது மாற்றினால் நவுதுபில்லா தீர்த்து கட்ட வேண்டும் என்று திரித்தவர்கள் பலர். அதில் மிக குறிப்பிட்டவர்கள் இந்த ஐந்து நபர்: Abu Jahl, Abu Lahab, Utba, உத்பாவுடைய சகோதரன் ஷைபா, உமைத் இப்னு கலஃப். இந்த 5 பேரும் போய் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க பெருமானாரை அழிப்பதற்கு. ஆனால் அல்லாஹ் பாதுகாத்தான். நாயகத்தின் மீது அவர்கள் தூசி கூட படவில்லை. ஏதோ சின்ன சின்ன சருகுகள் வேலைகள் செய்தார்களே ஒழிய அவர்கள் அழிந்து போனார்கள் வரலாறு. இதுல உத்துபா இருக்காங்க. வாய்ப்பு கிடைத்தால் உத்துபாவுடைய வரலாறை எடுத்து படித்து பாருங்கள். சிறந்த சிந்தனையாளர், நல்ல அறிவாளி, மக்காவில் சிறந்த தலைவன். இன்னும் சொல்ல போனால் மக்காவை கடந்து அரபுலகத்தை கடந்து தாயிஃபில் தோட்டம் வைத்திருந்தவர், தாயிஃபில் தோட்டங்கள் வைத்திருந்தவர். அது மட்டுமல்லாமல் குறைஷி குஃபார்கள், குறைஷி குலத்தின் தலைவர்கள், அவங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் ஏற்பட்டா, பிரச்சனை ஏற்பட்டா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற இஸ்லாத்திற்கு முன்னால் நீதிபதியாக உத்துபா இருந்தார். உத்துபாவிற்கு நல்ல நாவன்மை இருந்தது. அழகாக மக்களை கவர்வது போன்று மக்கள் உள்ளங்களில் நளினமாக பேசுகிற ஆற்றல் படைத்தவர் உத்துபா, சிறந்த அறிவாளி. ஆனால் அல்லாஹ் அந்த உத்துபாவிற்கு அவனிடம் இருந்த நல்ல பண்புகளால் நிறைய வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்தான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சொல்லப்போனால் ஒரு குறிப்பாக ஒரு 3 வாய்ப்புகளை வரலாறு பதிவு செய்யும். உத்துபா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு. ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, வாய்ப்பை பயன்படுத்தவில்லை. இதற்கெல்லாம் காரணம் கூடா நட்பு என்று வரலாறு பதிவு செய்யும். யாரோடு நட்பு வைத்திருந்தான் அவன்? அபூ ஜஹிலோடு நட்பு வைத்திருந்தான். பெருமானாருக்கு நிறைய தொல்லைகளை குறைஷி குஃபார்கள் கொடுத்தாங்க. எல்லாம் கொடுத்து தொல்லை கொடுத்து அடிச்சு துன்புறுத்து பார்த்து எல்லாம் சடை அடைந்த பிறகு உத்துபா சொன்னான், நான் போய் நபிகிட்ட பேசுறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட நான் போய் பேசுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என் பேச்சு அரபுலகத்தை கடந்த எல்லா மனிதர்களிடத்திலையும் பரவியிருக்கிறது, நல்ல பேச்சாளர், நான் போய் பேசுகிறேன். அப்படி பேசி ஏதாவது வாக்குறுதி கொடுத்தால் நபிக்கு நீங்கள் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்களா அப்படின்னு சொல்லி மக்கத்து குஃபார்களின் தலைவர்கள்ட்ட உத்துபா கேட்கிறான். அப்படி கேட்கும் பொழுது மக்கத்து குஃபார்கள் வளைந்து கொடுத்தார்கள். வரலாறுல இப்படியும் பதிவாக இருக்கும். மக்கத்து குஃபார்கள் வளைந்து கொடுத்த பிளெக்சிபிளான உடன்படிக்கை இது, ஒரு பேச்சுவார்த்தை இது அப்படின்னு பதிவாகி இருக்கும். அபூ ஜஹல் அபூ லஹப்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் நாங்க நிறைவேற்றுறோம், ஆக மொத்தம் நம்ம வழிக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கோம். அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல மாட்டாங்க, நபியோடைய பெயரை மட்டும் சொல்வார்கள். நாம் நம் நபியை பெயரை சொல்லும் பொழுதும் கேட்கும் பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது ஒரு முஃமினுக்கு அழகானது. நபியின் பெயரை கேட்டு ஒரு முறை ஸலவாத்து சொன்னால் நமக்கு என்ன நடக்குங்க? 10 பாவங்கள் மன்னிக்கப்படும்.
10 நன்மைகள் கிடைக்கும், 10 தரஜாக்கள் உயரமாகும். எல்லாத்துக்கும் மேல இந்த ஊர்ல இந்த மஹல்லால இப்படி இந்த நேரத்துல நாம் நபியின் பெயரை சொல்லி கேட்டு ஸலவாத்து சொன்னோம் என்று நபியின் தர்பாரில் நம் பெயர் உச்சரிக்கப்படும். எவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ளது. எல்லாவற்றையும் கடந்து நபியின் தர்பாரில் நம் பெயரும் நம் தந்தையின் பெயரும் சொல்லப்படுகிறது என்றால் மரணம் வரை ஸலவாத்து சொல்லலாம் தானே. எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. சொல்லுவோமா இன்ஷா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பொதுவா குறைஷிகள்கிட்ட வாக்குறுதி வாங்கிட்டு நேரா நபியில வந்து உட்கார்ந்தார். அவர் பேசுடைய ஆரம்ப அழகை பாருங்களேன். என் அருமை சகோதரனின் மகனே, என் தம்பி மகனே, எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு அழகை கொடுத்திருக்கிறாங்கல்ல. மக்கால எவ்வளவு பெரிய குடும்பத்தை சார்ந்தவர்கள், குறைஷி குடும்பம், ஹாஷிமி குடும்பம். அவன் அடுக்கிற ஒவ்வொன்றையும் அப்படியே பார்க்கும் பொழுது அப்படி வியந்து போல இப்படிலாம் நபியை வர்ணிச்ச ஒருத்தன் எப்படி நரகத்துக்கு போயிட்டார் என்று சொன்னார். நீங்க குறைஷி குடும்பத்தில் பிறந்திருக்கிறீர்கள், ஹாஷிமி குலத்தை சார்ந்தவர்கள். வாழ்க்கையில ஒரு முறை கூட பொய்யே சொன்னதில்லை நபியே. நீங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரு முறை கூட பொய் சொன்னதில்லை. நீங்க யாரையுமே ஏமாத்துறதே கிடையாது. நீங்கள் நல்ல அமீன் ஆயிற்று, சாதிக் ஆயிற்று, அப்படியே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே வராங்க. ஆனா நீங்க எடுத்து சொல்ற இந்த மார்க்கம் இருக்குல்ல, இந்த மார்க்கம் நம் மூதாதையர்களை குறை சொல்கிறது. நம் மூதாதையர்கள் காபிரா காபிர்னு சொல்றீங்களே, நம் மூதாதையர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நரகம் சென்று விட்டார்கள் என்று சொல்கிறீர்களே, அது மட்டும் கொஞ்சம் இடிக்குது. அப்போ தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியில், கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில், உடன்பட சகோதரருக்கும் மத்தியில் உங்க மார்க்கம் ஒத்துமை இல்லாம ஆக்கிடுச்சுங்க. எப்படி நளினமா அப்படியே வாழைப்பழத்தை ஊசி இறக்குறான் பாருங்க இன்ஜெக்ஷன். இப்படியே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா நபி புகழ்களாய் புகழ்ந்து அப்படியே அடுத்தடுத்தா அடுத்தடுத்தா ஒவ்வொரு வார்த்தையா வைக்கிறான். வச்சுட்டு சொன்னா, நபியே முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க இந்த மார்க்கத்தை சொல்லி எதை ஆசைப்படுறீங்க? மக்கள் குறைஷிகள் எதை ஆசைப்படுறீங்க? தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? அல்லது செல்வம் வேணுமா உங்களுக்கு? பொதுவா கேட்கலாம், செல்வம் வேணுமா? மக்காவில் உள்ள எல்லா செல்வந்தர்களையும் ஒன்று கூட்டி எல்லா செல்வந்தர்களுடைய செல்வத்தையும் உங்கள் காலில் வைக்கிறேன் நபியே முகம்மதே. மார்க்கத்தை விட்டுருங்க. அடுத்து சொன்னா, நீங்க தலைவர் ஆகுமா? மக்காவில் உள்ள எல்லோரையும் ஒன்று கூட்டுகிறேன், அரபுலகத்தை ஒன்று கூட்டுகிறேன், அரபுலகத்தின் தலைவராக உங்களை ஆக்குகிறேன். எனவே என்ன வேணும் உங்களுக்கு? செல்வம் வேணுமா? மருத்துவ உதவி தேவையா? தலைவர் ஆகணுமா? என்ன வேணும்னு கேளுங்க. பெருமானார் அமைதியாக இருந்தார். பொதுவா விவாதத்துக்கு வருகிற பொழுது பெருமானார் அமைதியாக இருப்பார். விவாதம் முடிஞ்ச உடனே நபி கேட்டார்கள், விவாதம் முடிஞ்சிருச்சா? என் சிறிய தந்தையே உரை முடிஞ்சிருச்சா? அவன் எப்படி கேட்டான்? என் சகோதரனின் மகனே. நபி எப்படி சொல்றாங்க? என் சிறிய தந்தையே.
நான் ஆரம்பிக்கணுமா? தாராளமா. அதுதான் வந்திருக்கேன், என்ன சொல்லுங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் என்னவென்றால், நாயகம் ஒருபோதும் தன் வார்த்தையால் எந்த விவாதிக்கும் பதில் சொல்ல மாட்டார்கள். எவன் எந்த ஸ்டைல்ல பேசினாலும் பெருமானார் தன் நாவால் பதில் சொல்ல மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய வசனம் தான். குர்ஆன்ல சூரா ஃபுஸ்ஸிலத் ஒரு சூரா இருக்கிறது. ஹாமீம் சஜிதா என்று நமது நாடுகளில் பேசுவார்கள். ஹாமீம் சஜிதா அந்த சூறாவிற்கு பெயர். இன்னொரு பெயரும் இருக்கிறது, சூரா ஃபுஸ்ஸிலத். அரபுலகத்தில் அந்த சூறாவிற்கு பெயர் சூரா ஃபுஸ்ஸிலத். அந்த சூறாவை நாயகம் ஓதினார். அல்லாஹ் அக்பர். 13 வசனங்களை பெருமானார் ஓதினார். நாயகத்தின் அழகான குரலில், அழகு தொனியில் அல்லாஹ் ஓதி காட்டியதை போன்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார். ஹாமீம் தன்சீலுன் மினர் ரஹ்மானிர் ரஹீம் கிதாபுன் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு குர்ஆனன் அரபிய்யன் லிகௌமி யஅலமூன் بشيرا ونذيرا فأعرض أكثرهم فهم لا يسمعون وقالوا قلوبنا في أكنة مما تدعوننا إليه وفي آذاننا. வாய்ப்பு கிடைக்கிற பொழுது இந்த 13 வசனத்தையும் எடுத்து தர்ஜுமாவை வாசித்து பாருங்கள். இது அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்விடமிருந்து இறங்கியது என்று துவங்கி 13 வசனங்கள். வானத்தை அல்லாஹ் படைத்தான் 4 நாட்களில், பூமியை அல்லாஹ் படைத்தான் 2 நாட்களில், மக்களுக்கு அல்லாஹ் உணவை படைத்தான் 4 நாட்களில், மலைகளை படைத்தான், உலகை படைத்தான், பூமியை படைத்தான் என்று அல்லாஹ்வுடைய வல்லமையை பேசுகிற வசனம். எல்லாம் சொல்லிட்டு 13வது வசனம் இப்படி பேசும். ஃபைதா அஅரது ஃபகுல் அன்தர்துக்கும் ஸாஇகத்தன் மிஸ்ல ஸாஇகத்தி ஆத் வ ஸமூத். யார் இவைகளை மறுக்கிறார்களோ, நிராகரிக்கிறார்களோ, நபியே அந்த மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஃபஇன் அஅரது அவன் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், ஃபகுல் அன்தர்துக்கும் ஸாஇகத்தன் மிஸ்ல ஸாஇகத்தி ஆத் வ ஸமூத். ஆதும் சமூதும் எப்படி அழித்து போனாரோ அது போன்று அழித்து போவான். அல்லாஹ்வுடைய படைப்பை, அல்லாஹ்வுடைய ஆற்றலை, அல்லாஹ்வுடைய வல்லமையை, அல்லாஹ்வுடைய குதிரத்தை எவனெல்லாம் மறுக்கிறானோ, ஆதுக்கும் சமூதுக்கும் என்ன நேர்ந்ததோ, ஃபஇன் அஅரது ஃபகுல் அன்தர்துக்கும் ஸாஇகத்தன் மிஸ்ல ஸாஇகத்தி ஆத் வ ஸமூத். ஆதையும் சமூதையும் அழித்தது போன்று நான் அழித்து ஒழிப்பேன் என்பதாக அல்லாஹ் வசனத்தை சொன்னான். நாயகம் ஓடி ஓடி ஓதி காட்டினார். இந்த வசனத்தை ஓதுற உடனே நம்ம அமைதியா இருக்கிறோமா? எவ்வளவு அமைதியா இருக்கும். ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதா நமக்கு? உத்துபாவுக்கு மாற்றம் ஏற்பட்டது. உத்துபா பொருளை விளங்கி இருந்தார். ஆதும் சமூதும் எப்படி அழிக்கப்பட்டது உத்துபாவுக்கு தெரியும். ஆதும் சமூதும் அழிக்கிற பொழுது அல்லாஹ் எந்த ஆற்றலோடு அழித்தால் உத்துபாவுக்கு நினைவு இருக்கிறது. முன்வேதத்தை வாசித்தவர் உடனே எந்திரிச்சான். நபியின் நாவை இரு கரம் கொண்டு பொத்தினான். ரெண்டு கையால மூடிட்டான். மூடிட்டு சொன்னா, நபியே போதும், முஹம்மதே போதும், நீங்கள் செய்கிற வேலையை தொடர்ந்து செய்யுங்கள், பதுவா மட்டும் செஞ்சிடாதீங்க. நாங்க எல்லாருமே உங்க கூட பிறந்தவங்க, உங்க குடும்பம், உங்கள் குலம், பதுவா மட்டும் செஞ்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்பொழுது என்ன திமிரோடு, என்ன ஆர்வத்தோடு, என்ற பேச்சாற்றல் இருக்கிறது, நான் பேசினால் நபியை மாற்றி விடுவேன் என்ற தைரியத்தோடு போனானோ, வரும்போது அந்த தைரியம் இல்லை. தலை குனிந்து நபியிடம் தோற்று போய் வந்தான். அபூ ஜஹில் சொன்னா, ஆஹா நட சரியில்லை, உமர் மாதிரி ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா மாதிரி ரலியல்லாஹு அன்ஹு, உத்துபாவும் மாறிவிட்டான். வந்தவனை கேட்டா, என்ன பார்த்தா வீரவசனம் பேசிட்டு போனே, என்னாச்சு? அப்போது உத்துபா சொன்னது, குறைஷி குஃபார்களே, தயவு கூர்ந்து அவரை அவர் போக்கில் விட்டு விடுங்கள். ஒரு நாள் அவரின் எதிரிகள் அவரை கொன்றுவிட்டால் நவுதுபில்லா, அது உங்களுக்கு அதுதானே விரும்புறீங்க, நல்லது தானே. ஆனால் இது நடக்காமல் அவர் வெற்றி பெற்று விட்டால் உங்களுக்கு நல்லது தானே, நீங்கள் வெற்றி பெற்றது போன்றுதானே. அதனால் அவர் அவர் பூங்களை விட்டுருங்கன்னு சொன்ன உடனே குறைஷி குஃபார் அபூ ஜஹில் சொன்னா, ஆஹா உத்துபா மாறிட்டியா, உன்னையும் மாத்திட்டாரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே நான் உங்களை உங்கள் வழியில் விட்டு விடுகிறேன், நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்பதாக அபூ ஜஹிலின் வார்த்தையை கேட்டு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வசனங்கள் உள்ளத்தில் இறங்கிய பிறகும் கூடா நட்பு அவனை வழிகெடுத்தது. அந்த நேரத்தில் அவன் சிந்தித்து என்னை என் வழியில் விட்டு விடு என்று சொல்லி அவன் மார்க்கத்தை ஏற்றிருந்தால் இன்று முஸ்லிமாக இருப்பான். நாம் அவனை அவன் இவன் என்று அனாவசியமாக பேச மாட்டோம். அப்ப கூடா நட்பு நம்மை நரகத்திற்கு இழுத்து செல்லும் என்று அபூ ஜஹிலோடு அபூ லஹபோடு நரகத்தில் இருக்கிறார். பெருமக்களே, நம்முடைய நட்பு மார்க்கம் சொல்கிறது, நீங்கள் நல்லவர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவேளை தொழாவிட்டால் அவர் கேட்க வேண்டும், ஏன் தொழுவாங்க காலையில பதிலிக்க வந்த, நேற்று வராவிட்டால் இன்று உங்கள் நண்பர்கள் கேட்க வேண்டும், ஏன் உங்களை நான் பார்க்கலையே என்று கேட்க வேண்டும் உங்கள் நண்பர்கள். நீங்கள் ஒரு நாள் உங்கள் நண்பர்கள் தொழாவிட்டால் ஏன் தொழுக வரலன்னு கேட்கணும். உங்கள் நண்பர்கள், நம் நண்பர்கள் நம்மை அமல் செய்ய வைக்க வேண்டும். பாவத்திற்கு நம் நண்பர்கள் அழைத்து செல்லக்கூடாது. நாம் நம் நண்பரின் மார்க்கத்தில் இருக்கிறோம் என்றால் நாம் நம் நண்பனை வழிநடத்துபவனாக இருக்க வேண்டும். நம் நண்பன் நம்மை வழிநடத்துபவனாக இருக்க வேண்டும். ஒரு ஆள் ஓத தெரியாவிட்டால் நண்பர்கள் சேர்ந்து குர்ஆனை ஓத பழகிக் கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து விதவைகளுக்கு உதவுகிற ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். நம் மஹல்லாவில் என்ன என்ன நல்ல காரியங்கள் இருக்கிறதோ நல்ல காரியங்களை ஒன்று கூடி செய்கிற நண்பர்களாக இருக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம் நட்பை நல்லதாக ஆக்கி தருவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.